நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
ஆன்மீக உண்மைகள் நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் Jothidar Dr.OM SHAKTHI RAJA. அன்பிற்கும் பண்பிற்கும் உரிய மீனராசி நேயர்களே, ஏன்னா இருக்கக்கூடிய சூழ்நிலை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கிரிட்டிக்கலான சூழ்நிலை தான் இருக்கிறோம். ரொம்ப ரொம்ப சிரமம். எந்த இடத்துலையும் நமக்கு வந்து சாதகமான வாய்ப்புகள் வரலை. எப்படி போனாலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் மைனஸ் தான் வந்துட்டே இருக்குது. ஒரே போராட்டமாக இருக்குது, எதுவுமே செட் ஆகலை. இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த மீனராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் ஸ்தான பலம் பெறுவதால் எல்லா முயற்சிகளும் திருவினையாக்குற மாதிரி உங்களுடைய முயற்சிகள் ஒன் பை ஒன்னாக இப்போ சக்ஸஸ் கொடுக்கும். அந்த மாதம் உங்களுக்கு உங்கள் கைகளில் வேறு யாராவதுடைய பணம் வந்து போகும். பினாமி பணம், பினாமி சொத்துக்கள். ஏன்னா மகாலட்சுமி யோகம் சொல்லப்படக்கூடிய அந்த யோகம் இப்போது உங்களுக்கு செயல்பட போகிறது அப்படின்னு சொல்லுது. இந்த மாதத்தில் முக்கூட்டு கிரகங்கள், மூன்று கிரகங்கள், திரி தின ஸ்பிரிக் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் திரியோகமாக வேலை செய்யும். இந்த கிரகங்கள் எல்லாமே மிகப்பெரிய அளவில் முயற்சி திருவினையாக்க போகிறது. இப்படி கூட சொல்லிடலாம். உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இருந்தக்கூடிய இழுபறி, ஏமாற்றம் எல்லாமே காலியாகிடும். ஏற்கனவே பட்டா மாற்றாத பிரச்சனை, நிலம் விற்காத பிரச்சனை, ரொம்ப நாளாக விற்கப்படாத சொத்துக்கள், இதை விற்றுட்டா என்னுடைய விஷயம் எல்லாம் சரியாயிடும் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலை அதுக்கேற்ற மாதிரி தான் நடக்குது. திடீர் முடிவுகளை எடுக்கிற மாதிரி சூழ்நிலை, திடீர் முடிவுகள் எடுக்கும், திடீர் வருமானங்கள், ஒன்றுமே இல்லாத ஜீரோவில் இருக்கிறவங்களுக்கு கூட எல்லா விஷயமும் முடிக்கிற மாதிரி ஃபுல்ஃபில் ஆகிற மாதிரி வருமானங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் வந்துடும். பயணப்படுதல் வெற்றி அடையும், பயணங்கள் வெற்றி அடையும். கொஞ்ச நேரமாவது காலையில் எழுந்து வாக்கிங்காவது போயிட்டு வாங்க. ஏன்னா உங்களுக்கு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னாலே பயணப்படணும். ஒரு 10 நிமிஷமாவது வாக்கிங் போகணும். இதை டெய்லியும் காலையில் பண்ணுங்கள். உங்களுக்கு அன்னன்ன தேவைகள் உங்களுக்கு கிடைச்சிடும். இதுதான் பரிகாரம். இந்த மீனராசிக்கு இப்போ பரிகாரமே வாக்கிங் தான். ரொம்ப நாளாக வீடு வாங்கணும், ரொம்ப நாளாக வீடு கட்டணும், ரொம்ப நாளாக வாகனம் வாங்கணும், வாகனம் விற்கணும், இதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே இப்போ அவிழ்க்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் கிரகங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகங்கள் கைமீறி போயிடுச்சு, உத்தியோகங்கள் மாறக்கூடிய விஷயங்கள். உத்தியோகம் மாறுது அப்படின்னா உத்தியோகம் நம்ம விட்டு போகுது அப்படின்றதெல்லாம் கிடையாது. இது வரைக்கும் ஒரு பாயிண்டில் நம்ம ஃபாலோ பண்ணியிருந்தோம். இனி நம்மளுடைய பாதை நாம் சரிப்படுத்தி வாழ்க்கை முழுவதும் வாழ்வதற்குண்டான சூழல், அதனுடைய பயணம் தான் இப்போ உங்களுக்கு நடந்துருக்குன்ற விஷயத்தை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். 6ஆம் இடத்தில் கேது வர்றார், கண்டிப்பாக உத்தியோகத்தை மாற்றிடுவார். உத்தியோகம் மாறும், தொழில் மாறும், இடம் மாறும், வாய்ப்புகள் மாறும், வேறொரு துறையில் நீங்கள் போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை எல்லாமே நடக்கும். 6ஆம் இடத்தில் கேது இந்த விஷயங்களை காட்டி கொடுத்துரும். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்குது. ஆமாம், 2ஆம் இடத்தை பார்க்குது. கடன் ஏற்படும், வட்டிக்கு வாங்குற மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படும். குரு பகவான் 4ஆம் இடத்தில், லக்னாதிபதி ராசியாதிபதி 4ஆம் இடத்துல போய் இருக்கார். சொந்த ஊருக்கே போயிடலாமான்னு வரும். 4ஆம் இடம்னா தாயார், தாயார்கிட்ட போயிடலாமா, தாயார் ஊருக்கு போயிடலாமா, தாய் வழி உறவுகள்கிட்ட போயிடலாமா, இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும். எதிர்பார்த்த களத்திரத்தில் ஒரு ஏமாற்றம் கிடைக்கும். ஆமாம், நம்ம ஒன்று நினச்சின்னு இருப்போம், அது எல்லாமே நம்மளுக்கு சக்ஸஸ் பண்ணுவாங்களா அப்படின்னா பண்ண மாட்டாங்க. ஆனால் திடீர்னு உங்கள் கணவர் ஒரு சாதனை புரிகிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் நடந்துடும். ஒரு நண்பர் உங்களுக்கு நல்லபடியான ஒரு ஏற்றத்தை ஏற்றுக் கொடுப்பார், கண்டிப்பாக ஏற்றுக் கொடுத்துருவார். நட்பு வட்டாரங்கள் இப்போது பகையாக மாறதுக்கு உண்டான சூழ்நிலை நடக்கும். இது ரெண்டுமே நடக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்லவர்கள் யாரு, தீயவர்கள் யார், நம்மளோடு பழகத்தில் இவங்க நம்மக்கிட்ட எதுக்காக பழகுனாங்க, நம்மளை ஏமாத்துறதுக்கு பழகுனாங்களா, நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை ஈட்டுறதுக்காக பழகுனாங்களா, எல்லாமே ஃபில்டர் பண்ணிடலாம். நீங்கள் அதுக்குண்டான நேரம் தான் உங்களுக்கு இந்த மாதம் நடக்க போகுது. ஆமாம், இரவு நேர தூக்கமே இல்லாமல் போயிடும் சார். உங்களுக்கு தூக்கமே கிடையாது சார். எந்த நேரமும் யோசனை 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 யோசனை, அடுத்தது என்ன செய்ய போகிறோம், இனி என்ன செய்ய போகிறோம், இந்த மாதிரி யோசனைகளே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தாண்டவம் ஆடின்ற எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இந்த மாதத்தில் உங்களுடைய தொழில் ஏற்றம் அடைவதற்குண்டான சூழல் நடக்கும். கண்டிப்பாக நடந்துடும். கட்டுமான துறையில் இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, ட்ராவல்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த நீர் சார்ந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கு எல்லாமே வெற்றி கிடைக்கும். வெற்றி மீது வெற்றி கிடைக்கும். கமிஷன் அடிப்படையில் தொழில் செய்பவர்கள், கமிஷன் அடிப்படையில் தொழில் செய்பவர்கள் காதல் உண்டாகும் சார். ப்ரொஃபஸல் வரும். ஏற்கனவே இருந்த காதல் போயிட்டு இன்னொரு காதல் வந்துடும். பல காதல்கள் இந்த மீன ராசிக்கு மட்டும்தான். இந்த காதல் தோல்வி அடைஞ்சால் சந்தோஷம் அடையக்கூடிய ராசி இந்த மீன ராசி மட்டும்தான். பார்க்குறதெல்லாம் லவ் அஃபெக்ஷன் வைப்பாங்க. இந்த மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு நிறைய மைண்டில் திங்கிங் நிறைய ஓடிண்டே இருக்கும். இப்போ சரின்னு படுறது நாளைக்கு வேண்டான்னு தோணும். இந்த மாதிரி மாற்றங்கள் உண்டு பண்ணும் காதல் விஷயத்தில் மட்டும்தான். இவங்களுக்கு தொழிலில் எப்பயுமே ஒரு கௌரவமாக இருக்கணும்னு நினைப்பாங்க சார். விட்டு கொடுக்க மாட்டாங்க. நம்மளுக்கு கௌரவத்துக்கு ஒரு குறை வருது அப்படின்னா அந்த தொழிலே கூட விட்டுருவாங்க. அந்த கௌரவத்தை தான் முதல்ல நிறுத்துவாங்க. அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு அந்த தொழிலெலாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. யாருக்கிட்டையும் சமாதானம் போகணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கு அந்த தொழிலை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதனால் கௌரவத்தை அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. இந்த ஆறாம் இடத்துல குரு போகிற வரைக்குமே தொழில்கள் வந்து நிறைய நெருடல்கள் கொடுத்தாலும் தொழிலை வந்து நிலையானதாக விட்டு செல்லிடும். இதான் உங்கள் தொழில், இதுக்கு மேலே இதை வச்சு பழச்சிக்கோங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி விஷயங்கள்லாம் ஊட்டி கொடுத்துரும். கடன்கள் கிடைக்கும் சார். கேட்ட மாத்திரத்தில் கேட்ட இடத்துல கடன்கள் கிடைக்கும். பழைய வழக்குகள் ரீஃபண்ட் ஆகும். எப்பயோ விடுபட்ட ஒரு வழக்கு எப்பயோ போனது, அது மறுபடியும் தூசி தட்டி மறுபடியும் அந்த வழக்காகி அந்த வழக்கு சமாதானமாகி நல்ல ஒரு சுபமாக முடியும் உங்களுக்கு. ஆமாம், தொழில் மிகப்பெரிய ஒரு பலம். இந்த சனியும் குருவும் ரெண்டு பேரும் இந்த தொழிலை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக்கிடுவாங்க. கவலையே வேணாம். ஆமாம், பயப்படாதீங்க. பயப்பட வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது. உங்களுடைய முயற்சிகள் படிப்படியாகத்தான் முன்னேற்றம் அடையும். ஒன்றுக்கு மேற்பட்ட எஃபெக்ட் போடுறீங்க. அப்போல்லாம் நான் வந்து சட்டுப்புட்டுன்னு பார்த்த உடனே எனக்கு சக்ஸஸ் ஆகிடும், இப்போ வந்து பெருசாக எனக்கு எஃபர்ட் போடுறேன் முடியவே மாட்டேங்குதுன்ற வார்த்தை தான் உங்களுக்கு வரும். ஏன்னா சனி 3ஆம் இடத்தை பார்க்குறார், 7ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பலம் இருக்கும். உங்களை பெரிய ஒரு தொழில் அதிபரை ஆக்கி விட்டுட்டு தான் இந்த சனி பகவான் இடை போவார். ஏற்கனவே நீ சம்பளத்துக்கு வேலை செஞ்சுட்டு இருக்க, சம்பளம் வாங்கிட்டு இருக்க, இன்னொருத்தர்கிட்ட கை கட்டி வேலை செஞ்சுட்டு இருக்க, இன்னொருத்தருக்கு பதில் சொல்லின்னு இருக்க, இதெல்லாம் வேணாம், நீ இப்போ முதலாளியாக மாறுன்னு சொல்லிடுவார். அதுக்கு நிறைய நஷ்டங்கள் நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும், நிறைய அசிங்க அவமானங்களை கொடுக்க வேண்டியிருக்கும். புயலுக்கு பின் தான் அமைதி அப்படின்ற மாதிரி பல கஷ்டங்களை தாண்டி வந்த பிறகு தான் நீங்கள் சந்தோஷமே அடைய போகிறீங்க. அதுக்குண்டான முயற்சிகள் எல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்கும். சனிக்கிழமை தோறும் பெருமாளினுடைய ஆலயத்தை பாருங்கள். சனிக்கிழமை தோறும் துளசி தீர்த்தத்தில் முகத்தை அலும்புங்க, மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஹனுமனை போய் பாருங்கள். ஸ்ரீ ராமஜெயம் ஒரு 108 முறை சனிக்கிழமை எழுதி ஹனுமனுடைய கழுத்தில் மாலையாக போடுங்க. உங்களுடைய தொழில் சிறக்கும், பணபலம் பெருகும், கடன்கள் நீங்கும், உடல் நலம் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், நல்ல நண்பர்கள் வருவாங்க, நல்ல கணவர் வருவாங்க. உங்களுடைய ஆசைகள் அத்தனையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். தொழில் அமையலைன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் தொழில் கண்டிப்பாக வலுவான நிலையை எட்டிவிடும். வாழ்க வாழ்க வாழ்க. சொல்லப்பட்ட பலன்கள் அத்தனையுமே திருக்கணித முறைப்படி, பஞ்சாங்க முறைப்படி பலன்கள் சொல்லப்பட்டுள்ளன. இந்த பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த அடிப்படையில் செயல்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முழுவதுமான பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை கீழே கொடுக்கப்பட்டுள்ள எனது வாட்ஸ்அப் குழுவுக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்பி கட்டணம் செலுத்தி உங்களுடைய பலன்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம், உங்களுடைய பெயர், இது மட்டும் அனுப்பினாலே போதும். உங்களுடைய அத்தனை கேள்விகளுக்கும் உங்களுக்கு உண்டான பதில் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றிகள், தாழ்வுகள் எப்படி இருந்தாலும், இந்த சூழ்நிலை எந்த மாதிரியாக இருந்தாலும் அதற்குண்டான பரிகார பலன்கள் இங்கே கிடைக்கும். வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயம். வாழ்க வாழ்க வாழ்க.